அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group 4 எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் 39 வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவோட முடிவில் எத்தனை கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் வினா பாருங்க. பின் வருவனவற்றுள் எது மிக உயர்ந்த மதிப்பை கொண்டது? கீழே கொடுத்துருக்கிறதுல எது மிக உயர்ந்த மதிப்பை கொண்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, ஆன்சரில் பாருங்க. மொத்த தேசிய உற்பத்தி அப்படிங்கிறது தான் இதில் உயர்ந்த மதிப்பை கொண்டதாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது வினா பாருங்க. PQLI என்பது எவற்றை குறிக்கும் குறியீடு? PQLI அப்படின்னு சொல்றது எவற்றை குறிக்கும் குறியீடு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் என்ன? பொருளாதார நல வாழ்வை குறிக்கிற ஒரு குறியீடு தான் PQLI அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, மூணாவது கொஸ்டின். பற்றாக்குறை நிதியாக்கத்தின் முக்கிய நோக்கம் யாது? பற்றாக்குறை நிதியாக்கத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி தான். ஓகேங்களா? பொருளாதார வளர்ச்சியை நோக்கி தான் அதோட நோக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொருளாதார அறிவியலின் இயல்பும் அதன் சிறப்பும் பற்றிய ஒரு கட்டுரை என்ற நூலை எழுதியவர் யாரு? பொருளாதார அறிவியலின் இயல்பும் அதன் சிறப்பும் பற்றிய ஒரு கட்டுரை அப்படிங்கிற நூலை எழுதுனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் இவரும் கிடையாது, இவரும் கிடையாது, இவரும் கிடையாது, யாருமே இதில் வந்து கொடுக்கல. ஓகேங்களா? யாருன்னா லயனன்ஸ் ராபின்சன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? ராபின்சன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர் தான் இதனுடைய ஆசிரியர். ஓகேங்களா? லயனல் ராபின்சன் அப்படிங்கிறவர் தான் இதனுடைய ஆசிரியராக இருக்கிறாரு. ஸோ இந்த ஆப்ஷனில் கொடுக்கல. ஓகேங்களா? அப்போ எவரும் இல்லை அப்படிங்கிறது தான் சரியானதாக இருக்கும். ஸோ அடுத்து பாருங்க, ஐந்தாவது வினா. ஸோ ஐந்தாவது வினா பாருங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ வீடியோ கிளியராக இருக்குன்னு சொல்லுங்கள். நேற்று வீடியோ கிளியராக இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பான் சைஸை பெருசு பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஐந்தாவது வினா, செயல்திறன் வரவு செலவு திட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செயல்திறன் வரவு செயல் திட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதனை வரவு திட்டம். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு நோக்கத்தை கொண்டு தான் இதை வந்து செயல்திறனை வந்து கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? ஒரு விஷயம் இருக்குன்னா அதை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதனால் அதை சாதனை வரவு செலவு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, திருவள்ளுவரின் பொருளாதார யோசனைகள் முக்கியமாக எவற்றை விளக்குகின்றன? திருவள்ளுவரோட பொருளாதார யோசனைகள்லாம் அந்த திருக்குறளில் சொல்லியிருக்க பொருளாதார யோசனைகள்லாம் எவற்றை முக்கியமாக விளக்குது அப்படின்னா சொத்தை பற்றி அதிகமாக சொல்லுது, வறுமை என்பது சமுதாயத்தின் ஒரு சாபம் அப்படின்னு சொல்லுது, விவசாயத்தை பற்றியும் சொல்லுது. அப்போ அனைத்தை பற்றியுமே அது வந்து சொல்லுது. ஓகேங்களா? அப்போ அது எல்லாமே சரிதான். அடுத்த வினா பாருங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வினா வந்து தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஏரியாவோட பேர், அதை நம்ம சரியாக பொருத்தணும். இதில் தவறாக இருக்கிற ஒரு இணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூர்கேலா அப்படிங்கிறது ஜெர்மனி. ஓகேங்களா? அது சரிதான். பிலாய் அப்படின்னா ரஷ்யா, துர்காபூர் ஐக்கிய ராஜ்யம், பொகாரோ அமெரிக்காவில். இதுதான் தப்பாக இருக்குது. ஓகேங்களா? தவறான இணைனா ஆப்ஷன் டி தான் இதுக்கு தவறானது. ஸோ அடுத்தது பாருங்க, 12வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? 12வது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமான இன்னும் அதிகமாக உள்ளடக்கிய நீடித்த வளர்ச்சியை நோக்கி போகிறாங்க. ஓகேங்களா? வேகமான இன்னும் அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நீடித்த வளர்ச்சியை நோக்கி போகிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, டேஷ் இந்தியாவின் முதலாவது மிகப்பெரிய உரும்பு உருக்கு ஆலை. எது இந்தியாவோட முதலாவது மிகப்பெரிய இரும்பு உருக்கு ஆலை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து TISCO அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? TISCO அப்படிங்கிறது தான் இந்தியாவோட முதலாவது மிகப்பெரிய உருக்கு ஆலை அப்படிங்கிறது. ஸோ அடுத்த வினா, 10வது வினா பாருங்க. மூலதனம் தொடர்பான தவறான கூற்றை தேர்வு செய்க. மூலதனம் தொடர்பான தவறான கூற்று இதில் எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, மூலதனம் அப்படிங்கிறது ஒரு செயற்கை காரணி. ஓகேங்களா? அப்போ அது சரியாக தான் இருக்கு. மூலதனம் நீடித்திருக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ மூலதனம்னா இன்வெஸ்ட்மெண்ட்னாலே நீடித்திருக்கக்கூடியது தான். ஸோ அதுவும் சரிதான். ஓகேங்களா? ஸோ இதுவும் சரி, இதுவும் சரி. மூலதனம் நபர்கள் மற்றும் இடத்திற்கு இடையே நகரக்கூடியது. அப்போ இதுவும் சரிதான். மூலதனம் தொட்டு உணரக்கூடியவை மட்டுமே, தொட்டு உணர முடியாதவை இதனுள் அடங்காதுங்கிறாங்க. ஸோ அப்போ இது தப்பு. ஓகேங்களா? ஆனால் தொட்டு உணரவும் முடியும் மூலதனத்தை. ஓகேவா? அடுத்தது பாருங்க, கீழ்காணும் எந்த அமைப்பு உலக மேம்பாட்டு அறிக்கையை வெளியிடுது? கீழ்கண்ட எந்த அமைப்பு உலக மேம்பாட்டு அறிக்கையை வெளியிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இதில் கொடுத்துருக்க எதுவுமே கிடையாது.
ஸோ அடுத்தது, வேளாண்மை உற்பத்தி மற்றும் விநியோகத்தை இயந்திரமயமாக்குவதையும் நுகர்வு பொருட்களை அரசே விநியோகம் செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்தும் திட்டம் எது? வேளாண்மை உற்பத்தி மற்றும் விநியோகத்தை இயந்திரமயமாக்குவதையும் நுகர்வு பொருட்களை அரசே விநியோகம் செய்ய வேண்டும் என்பதையும் வலியுறுத்திய ஒரு திட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் என்ன? மக்கள் திட்டம். அதை வந்து மக்கள் திட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, அடுத்த வினா. ஸோ அடுத்தது 13வது கொஸ்டின் பாருங்க. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் பாலின விகிதம் என்ன? 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் பாலின விகிதம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ 996. ஓகேங்களா? 900 1000 ஆண்களுக்கு 996 பெண்கள். ஓகேங்களா? பின் வருவனவற்றில் எது நாட்டின் உண்மையான உற்பத்தியை அளவிடும்? பின் வருவனவற்றில் எது நாட்டோட உண்மையான உற்பத்தியை அளவிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தலா வருமானம், மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி. ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து ஓரளவுக்கு கான்ஸ்டன்ட் பண்ணும். ஓகேவா? ஸோ அடுத்தது 15வது வினா பாருங்க. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை என்ன? 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டோட மக்கள் தொகை எவ்வளவுன்னு கேட்குறாங்க. ஸோ 7.2 கோடி. ஓகேங்களா? 7.2 கோடி. இப்போ வாக்காளர்களே நம்ம 6.5 கோடி இருக்கும். வாக்காளர்களே 6 கோடின்னு நினைக்கிறேன், 6 கோடிக்கு மேலே தான். ஓகேவா? அடுத்தது, தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான வெளிக்குடியேற்றம் பதிவில் முன்னிலை வகிக்கும் மாவட்டம் என்ன? தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான வெளிக்குடியேற்ற பதிவில் முன்னிலை வகிக்கும் ஒரு மாவட்டம் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா சென்னை. ஓகேங்களா? ஏன்னா எல்லாருமே அதுக்கு தொழில் நகரம் அப்படிங்கிறதால மூவ்மெண்ட் ஆகுறாங்க. ஓகேங்களா? சரக்கு மற்றும் சேவை வரி என்பது என்ன? சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்னா அடுக்கு விளைவு இல்லாத ஒற்றை புள்ளி வரி. அடுக்கு விளைவு. ஸோ இவர் வாங்குவார் அவர் வாங்குவார்லாம் கிடையாதுல்ல, ஆள் ஆளுக்கு போட்டுக்கலாம அடுக்கு விளைவு இல்லாத ஒரு ஒற்றை புள்ளி வரியை நம்ம வந்து சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அடுத்தது 18வது வினா பார்க்கலாமா? பார்த்துருவோம்.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1980, 1980 அறிமுகப்படுத்தினாங்க. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பங்களிப்பில் தமிழ்நாடு டேஷ் பெரிய மாநிலம். இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி பங்களிப்பில் தமிழ்நாடு எத்தனையாவது பெரிய ஒரு மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெரிய மாநிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது 20வது வினா பார்க்கலாம். தன்பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக்க ஆக்கியுள்ள ஆசியாவின் முதல் நாடு எதுன்னு கேட்குறாங்க. அதாவது ஓரின சேர்க்கையாளர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அது மாதிரி தன்பாலின திருமணத்தை சட்டப்பூர்வமாக்க உள்ள ஆசியாவின் முதல் நாடு எது அப்படின்னா தைவான் தான் ஆக்கிருச்சு. ஓகேங்களா? உலக குழந்தைகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? உலக குழந்தைகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 20, சாரி நவம்பர் 14 வரும். ஓகேங்களா? உலக குழந்தைகள் தினம் நவம்பர் 14, பிப்ரவரி 14, நவம்பர் 14 நம்ம சொல்லியிருப்போம், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேவா? உலக குழந்தைகள் தினமா அது? சரி, ஓகே. அதுக்கு மட்டும் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள். ஓகேவா? கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். திடீரென மக்கள் தொகை அதிகரிப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? திடீரென மக்கள் தொகை அதிகரிப்பது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்னு சொல்லலாம், மக்கள் தொகை சிக்கிக்கொள்ளல்னு சொல்லலாம், மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அனைத்தையுமே நம்ம சொல்லலாம். அடுத்து பாருங்க, 23வது வினா. தேசிய பழங்குடியினர் ஆணையம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? தேசிய பழங்குடியினர் ஆணையம் தொடங்கப்பட்ட ஒரு ஆண்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் 2004 தான் தேசிய பழங்குடியினர் ஆணையம் தொடங்கப்பட்டுச்சு. 24வது வினா. பின் வருவனவற்றுள் சமூக பொருளாதார பண்பு அல்ல. பின் வருவனவற்றுள் எது சமூக பொருளாதாரத்தின் பண்பு அல்லன்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன? லாப நோக்கம்தான், லாப நோக்கம் இல்லாதது தான். ஓகேங்களா? ஸோ அடுத்து 25வது வினா. அனைத்து பொது போக்குவரத்தையும் இலவசமாக ஆக்கிய முதல் நாடு எது? அனைத்து பொது போக்குவரத்தையுமே நமக்கு இலவசமாக கொடுக்குற முதல் நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்சம்பர்க். ஓகேங்களா? ஸோ லக்சம்பர்க் அப்படிங்கிற நாடு தான். அறிவுசார் சொத்துரிமை தொடர்பான வர்த்தக உரிமைகள் பின்வரும் எந்த அமைப்புடன் தொடர்புடையது? அறிவுசார் சொத்துரிமை தொடர்பான வர்த்தக உரிமை பின்வரும் எந்த அமைப்புடன் தொடர்புடையது அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலக வர்த்தக அமைப்போட தொடர்புடையது. உலக வர்த்தக அமைப்பு. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தேசிய மற்றும் தமிழ்நாடு அளவில் இடம்பெயர்ந்த மக்களின் விழுக்காடு முறையை சொல்லுக அப்படின்னு கேட்குறாங்க. தேசிய மற்றும் தமிழ்நாடு. ஸோ இதில் ஃபஸ்ட்டு தேசிய அப்படிங்கிறத பார்த்துடலாம். 37%. அடுத்து தமிழ்நாடு அப்படின்னா 43% இடம்பெயர்ந்த மக்களோட விழுக்காடு. ஸோ அடுத்தது 28வது கொஷினு, பின்வரும் கூற்றுகளை கருத்தில் கொள்க. தமிழ்நாட்டில் பயிரிடப்படும் மொத்த பரப்பில் 57 விழுக்காடு பாசன வசதி பெறுது. பாசன வசதி பெறும் மொத்த பரப்பில் 24 விழுக்காடு பாசன வசதி ஏரிகள்ல இருந்து நம்ம பெறுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் எதுதான் சரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது சரி, ஓகேங்களா? இது தப்பாக இருக்குது, ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது இது மட்டும் சரி. அடுத்த வினா, காந்திய பொருளாதாரம் என்னும் வார்த்தை உருவாக்கியது யார்? காந்திய பொருளாதாரம் என்னும் வார்த்தையை உருவாக்குனது யாரு? ஆன்சர் என்ன? ஜேசி குமாரப்பா. ஜேசி குமாரப்பா தான் உருவாக்குறாரு. இந்தியா சீனா போருக்கு பிறகு எந்த திட்டம் பின்பற்றப்பட்டது? இந்தியா சீனா போருக்கு பிறகு எந்த திட்டம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்ட விடுமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த போருக்கு அப்புறம் நம்ம வந்து அடுத்த அந்த ஐந்தாண்டு திட்டம் தோல்வி அடையுது. ஸோ அப்போ அடுத்த ஐந்தாண்டு திட்டம் ஆரம்பிக்க வேணாம், கொஞ்சம் விடுமுறை விட்டுட்டு நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு தான் அந்த திட்டத்துக்கு விடுமுறை விட்டுட்டாங்க ஐந்தாண்டு திட்டத்துக்கு. அதுக்கப்புறம் தான் அடுத்த ஐந்தாண்டு திட்டமே வந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்ககிட்ட கேட்ட கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ணுங்கள், ஓகேவா? நாளைக்கு வேற ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.